الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. உலகத்தில் வாழ்ந்த வாழும் அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் எல்லோரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சிறப்பிற்குரிய இந்த பதினான்காம் நாள் தராவீஹை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். இன்றைய தராவீஹ் சிந்தனையில் ஹதீஸ்களிலே ரிசுக்கு சம்பந்தமாக நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளும் பொழுது மழை போல ரிசுக்கு கொட்டுவதற்கு, பொதுவா ரிசுக்கு என்பது வெறும் பணம் காசு மட்டுமல்ல, செழிப்பாக வாழ்வது என்பது ஒரு ரிசுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது ஒரு ரிசுக்கு. ரிசுக்கு தடை இல்லாமல் மழை போல் கொட்டுவதற்கு ஹதீஸ்களிலே ஏழு விஷயங்களை இந்த உம்மத்திற்கு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இந்த ஏழு விஷயங்களை ஒருவர் சிறப்பான முறையிலே கையாண்டால் அல்ஹம்துலில்லாஹ் ரிசுக்கில் எந்த தடையும் இருக்காது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஏழு விஷயங்கள் என்னென்ன? வெவ்வேறு ஹதீஸ்களாக இருந்தாலும் அந்த ஏழு அமல்களை குறித்து மட்டும்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதல் விஷயம் நம் எல்லோருக்கும் தெரிந்த பிரபலியமான ஒரு ஹதீஸ். பொதுவா வந்து கொண்டிருக்கிற செல்வம் வந்து கொண்டு இருப்பதும் வருமானம் வந்து கொண்டு இருக்கிற வேலையிலே பரக்கத்து நல்லபடியாக இருக்கும் வேலையிலே ஒன்றும் தெரியாது. அது திடீர் என்று நின்றவுடன் மனிதன் திக்கிட்டு போய்விடுவான். அவன் ஏழையாக இருந்தாலும் செல்வந்தனாக இருந்தாலும் ரிசுக்கு நின்று விட்டால் அது பெரும் கை சேதமாக இருக்கும். மனிதன் எல்லோரும் ரிசுக்கை தேடியே ரிசுக்குக்காக வேண்டியே அல்லாஹ்விடம் ஒவ்வொரு நாளும் அவன் கேட்கின்ற துஆவிலே ரிசுக்கு தேடுதல் என்பது விடுபடாமல் இருக்காது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல முதலாவது சொல்லுகிற விஷயம் ஒரு ஹதீஸ், ஒரு வீடு, அல் பைத்துல்லதி பிகிராஅத்தி ஃபீஹில் குர்ஆன், ஒரு வீடு எந்த வீட்டிலே அந்த குர்ஆன் அதிகமாக ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே ஹைர் அதிகமாக இருக்கும் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யக்ஸிருஹுல் ஹைர், எந்த வீட்டிலே குர்ஆன் அதிகமாக ஓதப்படுமோ அந்த வீட்டிலே ஏழ்மை நெருங்காது. எந்த வீட்டிலே குர்ஆன் அதிகமாக ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே ரிஸ்க் வந்து கொண்டே இருக்கும். வயுவஸ்ஸிஉ அலா அஹ்லிஹி, குடும்பத்திற்கு அல்லாஹ் விசாலமான ரிஸ்கை தருகிறான். வதஹ்துரு மலாயிகத்துஹு, வானவர்கள் அந்த வீட்டிலே குடிக்கொள்கிறார்கள். வதஹ்ஜுருஹு ஷயாத்தீன், ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு ஓடிவிடுகிறார். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே இப்படிப்பட்ட ஒரு நிலை. இந்த ஹதீஸின் தொடர்ச்சியில் எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீட்டிலே ரிசுக்கின் தடை ஏற்படும், வானவர்கள் வருகை நிறுத்தப்படும், ஷைத்தான்கள் அந்த வீட்டிலே குடிகொள்வார்கள் என்றும் அந்த ஹதீஸிலே இடம்பெற்றிருக்கிறது. நாம் பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த காரியத்தில் குர்ஆனை வீட்டிலே தொடர்புடையவர்களாக வீட்டிலே குர்ஆனை எடுத்து ஓதுவது என்பதை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதின் காரணம், குர்ஆன் என்பது நாம் அல்லாஹுவோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒன்று. வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான கலாம் ஷரீஃப் என்பது குர்ஆன். வமா யன்திகு அனில் ஹவா, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் தங்களுடைய உள்ளத்தில் இருந்து, தங்களுடைய ஆசையிலிருந்து, தங்களுடைய அறிவிலிருந்து எதையும் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹீ யூஹா, அவர்கள் வாயிலிருந்து வருவதும் வஹீ என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். குர்ஆன் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ரசூலினுடைய வாயிலிருந்து வர வார்த்தை என்பது வஹீ. ரசூலுல்லாஹி சொல்றார்கள், அந்த குர்ஆனை நீங்கள் வீடுகளிலே ஓதுங்கள். இன்னொரு விஷயம் நேரடியாகவே சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பில் வருகிறது, இன்னல் குர்ஆன கினன், குர்ஆன் என்பது செல்வத்தை வரவழைக்கும் என்று சொல்கிறார்கள். இன்னல் குர்ஆன கினன் லா ஃபக்ர பஅதஹு, குர்ஆனிற்கு பின்னால் ஏழ்மை இல்லை என்று நேரடியாகவே ஒரு ஹதீஸ் வருகிறது. அல்லாஹ் அந்த குர்ஆனை கொண்டு அத்தனை பரக்கத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டு வாசல்ல வந்து ஒருத்தர் வந்து நிற்பாங்களாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட வந்து, என்னுடைய விவசாயம் ரொம்ப நெருக்கமாக இருக்கு, என் தொழிலிலே ரொம்ப கடுமையான நெருங்கல் இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை என்று சொன்னவுடன் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், என் வாசல் வந்து நிற்கிறத விட நீங்கள் மஸ்ஜிதிலே இருக்கலாம், குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள் என்று சொன்னார்கள். நான் உங்களிடம் சொல்ல வந்த பிரச்சனையே வேறு, நான் என் வாழ்வாதாரத்தை பற்றி பேசுவதற்கு வந்திருக்கிறேன் உமரே, நான் என் வாழ்வாதாரத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன் உமரே, நீங்கள் இபாதத்தை பற்றி பேசுகிறீர்களே என்று அந்த மனிதர் சொன்னாங்களாம். அலமா கஸ் இல்லாம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வரலாற்றை சொல்லும் பொழுது, நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன், சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு பின்னால் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர் எப்போ இருக்கிறாரு, எங்க ஆளை காணும், அதற்கு பின்னால பார்க்கவே இல்லை. ஒரு நாள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் போய் நின்றார்கள். உமரிடம் ஸல்லல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரிடம் போய் நின்று, உங்களுக்கு இப்பொழுது எப்படி இருக்கிறது, உங்களுடைய விவசாய நிலையம் எப்படி இருக்கிறது, உங்கள் தொழில் எப்படி இருக்கிறது, நான் அன்னைக்கு சொன்னேன், அதற்கு பிறகு உங்களை நான் பார்க்கவே இல்லை என்று அவர்கள் சொன்ன வார்த்தை, கரஅத்துல் குர்ஆன், உமர் நீங்கள் சொன்ன மாதிரி நான் குர்ஆனை நியமமாக ஓதி வந்தேன்.
அன் உமர். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் குர்ஆனை நியமமாக ஓதி வந்தேன், ஃபஅக்னானி அன் உமர், அதற்கு பின்னால் உமரை கூட பார்க்கக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ் எனக்கு உருவாக்கவில்லை. எந்த சூழ்நிலைக்காக நான் உமரிடம் வந்து நின்றேனோ அந்த சூழ்நிலையை அல்லாஹ் அதற்கு பின்னால் வைக்கல. நான் செல்வந்தன் ஆகிட்டேன்னு சொல்லல, உமருடைய வாசலுக்கு இனி எனக்கு வேலை இல்லை, நான் அல்லாஹ்வுடைய வாசலுக்கு போயிட்டேன். அப்ப சொல்றாங்க, நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட நான் குர்ஆனை ஓதும் பொழுது என் வாயில் ஒரு வசனம் வந்தது, வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன், உங்களுடைய ரிஸ்க் வானத்திலிருந்து உங்களை அறியாத புறத்தில் வாக்குறுதி கொடுக்கப்பட்டதை போன்று வந்து அடையும். எப்பொழுது இந்த வசனம் என் வாயில் தவிழ்ந்ததோ உமர், அல்ஹம்துலில்லாஹ், என் ரிஸ்க் அபிவிருத்தி ஆகிவிட்டது என்று சொன்னார்களாம். இது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யஹ்யா உலூமுதீனிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான சரிதம். பெருமக்களே, வாழ்நாளில் அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டு இது போன்ற பரக்கத்துகள் நிறைய உண்டு. இரண்டாவது விஷயம், ஏழில் இரண்டாவது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதன் மூலமாக தடையின்றி ரிஸ்குகள் மழை போன்று கொட்டும். பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஒரு மனிதர் வந்து நின்று, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான பிரியமான அமல் எது என்று கேட்டேன். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிதுக்குல் ஹதீஸ் வ அதாஉல் அமானா, உண்மையை பேசு, உரியவர்களுக்கு அந்த பொருளை ஒப்படைக்கணும். வந்தவர் வெகு தூரத்திலிருந்து வந்ததுனாலயோ அல்லது அடுத்து அவர் ரசூலை சந்திக்கும் பாக்கியம் கிடைக்குமோ என்னவோ, வந்தவுடன் எல்லாம் கேட்டுக்கொள்ளலாம் என்று அவர் கேட்டார். ஜித்னா, இன்னும் வேற ஏதாவது நான் செய்யணும், எனக்கு வேற ஏதாவது சொல்லுங்க அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஸலாத்துல் லைலு வ ஸௌமுல் ஹவாஜிர், நீ நோன்பு பிடிப்பதும் இரவு நேரத்தில தொழுகுவதும் என்பது இறைவனுக்கு ரொம்ப நெருக்கம். அவர் மறுபடியும் கேட்கிறார், ஜித்னா. அவர் வந்தவர் என்ன சொல்றாருன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நேரடியாக தன் ஏழ்மையை வெளிப்படுத்தாமல் அல்லாஹ்விடம் நெருக்கமாக இருக்கணும், எந்த நேரத்திலும் நான் யாருக்கும் தேவையாகிவிடக் கூடாது என்பதை கேட்டு ரசூலுல்லாஹ் விளங்கி சொன்னார்கள், கஸ்ரத்து திக்ர் வஸ்ஸலாத்து அலை, அதிகமாக திக்ர் செய்ய, என் மீது அதிகம் நீங்கள் ஸலவாத்து ஓதுங்கள் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் மீது நீங்கள் அதிகம் ஸலவாத்து ஓதினால் தன்ஃபீல் ஃபக்ர், உங்களுக்கு ஏழ்மை அழிந்து போகும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அந்த நசீபை நம்ம அனைவருக்கும் தருவானாக. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு நாளைக்கு நான்கில் ஒரு முறை உங்களுக்கு நான் ஸலவாத்து சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஃபஇன் ஸித்த கைருல் லக்கும் யா உபை, நீ குர்ஆனை ரொம்ப ஓதக்கூடிய மனுஷர் நீங்க, இன்னும் அதிகமா எனக்கு ஸலவாத்து சொல்லுங்க என்று சொன்னார்கள். யா ரசூலுல்லாஹ், ஒரு நாள்ல பாதி நான் ஓதட்டுமா, மூன்றில் ஒரு பங்கு ஓதட்டுமா, இன்னும் அதிகப்படுத்துங்க, பாதி ஓதட்டுமா, இன்னும் அதிகப்படுத்துங்க. கடைசியில சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், அல் குல்லுக்கும் லக் அலைக்க உஸல்லி குல்லுஹா அலைக், ஒரு நாள் முழுக்கும் உங்களுக்கு நான் ஸலவாத்து ஓதணும்னு ஆசைப்படுறேன். அப்போ சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதன் அப்படி நீங்க ஃபுல்லா ஓதி இருந்தால் துக்ஃபி ஹம்முக், அல்லாஹ் உங்களுக்கு நிரந்தரமான கவலையை உங்களை விட்டும் அகற்றி விடுவான். வயக்ஃபிர் தம்புக், உங்கள் பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வயன்ஃபி அலைஹி ஃபக்ர், ஏழ்மையை அல்லாஹ் உங்களுக்கு நெருக்க மாட்டான் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் மீண்டும் சொல்கிறேன், ரசூலுல்லாஹ் வாயில் இருந்து வருவது அனைத்தும் அல்லாஹ் அறிவித்து வரக்கூடிய வார்த்தை என்பதை இது போன்று விளங்கணும். மூன்றாவது காரியம், நமக்கு ரிசுக்கு தடையின்றி மலை போல் வருவதற்கு மூன்றாவது விஷயம் என்ன தெரியுமா? திக்ருல் மௌத். மௌத்தை நினைக்கணும் பெருமக்களே, மௌத்தை நினைக்கணும். மௌத்தை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கிறதே, அது ரிசுக்கையே மறக்கடிக்க செய்யும் என்று ஹதீஸ்களில் வருகிறது. ஒருவன் ரிசுக்குக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் தனக்கான முடிவின் நேரத்தையும் மௌத்தை பற்றியும் அவர் நினைக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அக்ஸிரு அக்ஸிரு திக்ரு ஹாதிஹில் லத்தாத், இந்த இன்பகரமான ஒரு நிறைவாய் பற்றி மௌத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு ஏழு முறை நினைவு கூறுவார்கள். ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது நீங்கள் நினைவு கூறுங்கள். மௌத் அதிகமாக நினைவு கூறுவது என்பது ஹலாலின் பக்கம் நம்மை கொண்டு போய் செல்லும், ரிசுக்கை சரியாக நம்மிடம் தக்க வைக்கும். நான்காவது விஷயம் என்னன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தேவையான விஷயம், அதமுன் நௌம் பஅத ஸலாத்தில் ஃபஜர். சுபுஹு தொழுகைக்கு பின்னால் தூங்குபவர்களுக்கு ரிசுக்கு விடுபடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. சுபுஹு தொழுகைக்கு பின்னால் நீங்கள் தூங்குபவர்களா? அப்படி என்றால் இந்த ஹதீஸை கேளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸஹ்பத்து தம்னஉ ரிஸ்க், அதிகாலை தூங்குபவர், சுபுஹுக்கு பின்னால் தூங்குபவருக்கு ரிஸ்க் தடைப்படும் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்ம உம்மத்தை நம்முடைய சகோதரர்களை பாதுகாப்பானாக. பூரிக உம்மத்தி ஃபி புகூரிஹா, அதிகாலை நேரத்தில் என் உம்மத்திற்கு பரக்கத்து செய்யப்படுகிறது என்று சொன்னார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவா இஸ்லாத்தினுடைய ரகசியமான சில அற்புதமான சொற்களை, நபிமொழிகளை பொறுக்கித்தான் மேற்கத்திய நாடுகள் தங்கள் கலாச்சாரத்தில் கல்வியையும் செல்வத்தையும் வளர்த்துக் கொள்கிறார்கள். அதற்காகத்தான் அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் சிலர் மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அதிகாலை நேரத்தில் அவர்கள் பணிக்கு செல்ல ஆரம்பிப்பார்கள். நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், அதிகாலை நேரத்தில் பள்ளிக்கூடத்தை துவங்கி வைத்திருப்பார்கள், கல்வி கல்விச்சாலைகளை, பாடசாலைகளை துவங்கி வைத்திருப்பார்கள். ஆனால் நாம் அதிகாலை எட்டு மணிக்கு மேல் வைத்திருக்கிறோம்.
நீங்க திம்ஷத்துல போனீங்கன்னா அங்க நிறைய பெரிய லைப்ரரியில ஒரு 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 கிதாப் இருக்கிறது. நான்கு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் என்று இமாம்கள் உலமாக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு இருபது வால்யூம் வெறும் நாலு டு எட்டுக்குள்ள இருக்கிற பரக்கத்தை பற்றிய விளக்கத்தை இருபது ஜுசு வால்யூம்கள் அந்த லைப்ரரியில கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா நான் எவ்வளவு நேரம் அதை பற்றி உள்ள பரக்கத்தை உங்கள்கிட்ட பேசலாம் என்பதை நீங்கள் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் நமக்கும் அந்த பரக்கத்தான வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபுஹு தொழுகைக்கு பின்னால் உள்ள பரக்கத்தை தெரிந்தால், சுபுஹுனுடைய பரக்கத்தை தெரிந்தால் ரெண்டு காலை இல்லாமல் பித்தட்டினால் மட்டும் தவிழ்ந்து போகும் மகனாக இருந்தாலும் அவன் பித்தட்டால் தேய்த்தே அந்த தொழுகைக்கு வந்து சேருவான், அவ்வளவு பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய அன்பு புதல்வி அன்னை ஃபாத்திமா சுருங்கி படுத்துக்கிட்டு இருக்காங்க சுபுஹு தொழுகைக்கு பின்னால். யதார்த்தமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போனார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா புனையதி, என் செல்ல பிள்ளையே, கூமி அஷ்ஹிதி ரிஸ்கு ரப்பிக், என்னம்மா படுத்திருக்கிற, எந்திரிமா, இது உன்னுடைய ரப்பு உனக்கு ரிசுக்கு தரக்கூடிய நேரம்மா என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா எந்திரிங்க, நாங்க படுக்காதீங்க, சுருங்கி படுக்காதீங்க சுபுக்கு பின்னால். ஃபஇன்னல்லாஹ யக்ஸிமு அர்ஸாக்குன் நாசி மா பைன துலூஇல் ஃபஜ்ரி வ பைன துலூஇ ஷம்ஸ். சூரியன் உதிவதற்கு முன்னாலும் சூரியன் தொழுகை சுபுஹு தொழுகைக்கு பின்னாலும் சூரியன் உதய்வதற்கு முன்னால் உள்ள நேரத்தில் தான் அன்றைய நாளுடைய ரிசுக்கை அல்லாஹ் வானத்திலிருந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் இறக்குகிறான். அந்த நேரத்தில் நீ தூங்கி அந்த அற்புதமான முத்தாய்ப்பை விட்டு விடாதரம்மா என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது செல்ல புதல்விக்கு சொல்லி உபதேசம் செய்தார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் சுபுஹு தொழுகைக்கு பின்னால் நமக்கு இருக்கக்கூடிய பரக்கத். எனவே அதிகாலை நேரத்தில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும் பெருமக்களே. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கல்வியில் ரிசுக்கு வேண்டும் என்றால் நம்மளுடைய பிள்ளைகள் வார்க்க கல்வி, உலக கல்வி, ஞாபக சக்தி இவைகள் எல்லாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் தயவு கூர்ந்து அதிகாலை நேரத்தில் அவர்களை படிக்க வையுங்கள். குறிப்பாக யார் அதிகாலை நேரத்திற்கு பின்னால் தொடர் தூக்கத்தில் ஈடுபடுகிறார்களோ இறுதியில் அழகான நூறான அழகு அவர்களிலிருந்து கலைக்கப்படுகிறது என்று நம்மளுடைய ஆன்மீகவாதிகள் அது சம்பந்தமான நூறானியத்தை அல்லாஹ் எடுத்து விடுகிறான் என்று சொல்லுகிறார்கள். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்து ஐந்தாவதான விஷயம் மிக முக்கியமாக அத்தவஸ்ஸு அலல் இயால், குடும்பத்துல விசாலமாக இருக்கணும் என்று சொல்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரிஸ்க் மலை போன்று உங்களுக்கு வரணும்னா குடும்பத்துல நீங்க விசாலமாக இருங்க. செலவு அளிச்சா என்ன ஆயிடுமோ, இன்னைக்கு செலவழிச்சா என்ன ஆயிடுமோ, நாளைக்கு செலவழிச்சா என்ன ஆயிடுமோ, அடுத்த மாசம் நம்ம போட்டிருக்கிற செலவழிகளுக்கு இந்த மாசமே செலவழித்தால் என்ன ஆகிடுமோ, அந்த பயம் வேண்டாம். இன்ன மஃபாத்திஹ ரிஸ்க பிஈதாஇல் அர்ஷ், ரிசுக்கினுடைய திறவுகோல் என்பது அரிசிலிருந்து அல்லாஹ் வருகிறது. அடியார்களுக்கு ஒருவர் எந்த அளவுக்கு அவர் ரிசுக்கை செலவு செய்கிறாரால் அல்லாஹ் அரிசிலிருந்து அவனுடைய ரிசுக்கை இன்னும் மேம்படுத்திக் கொள்கிறான். ஹதீஸ்ல எந்த அளவுக்கு இருக்கிறது? ஃபமன் கசுர கஸ்ஸரல்லாஹு லஹு. குடும்பத்துக்கு அதிகமா நல்ல விஷயத்திற்காக செலவு செய்பவர்களுக்கு அல்லாஹ் அதிகமான ரிசுக்கை வரித்து வருகிறான். ஒமன் கல்லல, குடும்பத்திற்கு பார்த்து பார்த்து செலவு செய்பவர்களுக்கு கல்லல்லாஹு லஹு, அவனுக்கும் அல்லாஹ் பார்த்து பார்த்து தான் ரிசுக்கை கொடுக்கிறான், குறைத்து கொடுக்கிறான் என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஹதீஸ் குதுசி, அல்லாஹ் சொல்லுகிறான் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்ன ஒரு ஹதீஸ் ஒன்று வந்திருக்கிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக், தாராளமா உன் குடும்பத்துக்கு செலவு செய், உனக்கு அல்லாஹ் தாராளமாக செலவு செய்வான். நீ நல்ல செலவு செய்தால் உன் செலவுக்கான தொகையை அல்லாஹ் உனக்காகவே அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். ஆறாவது விஷயம் என்ன தெரியுமா? மலை போல் ரிசுக்கு வருவதற்கு ஹுஸ்னுல் குல்க், நல்ல குணம். பெருமக்கள் நற்குணத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நற்குணம் என்றால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுஸ்னுல் குல்கி வ கஃபுல் அதா, நற்குணத்தை வளர்ப்பதும் மற்றவர்களுக்கு ஏற்படுற துன்பத்தை அகற்றும் குணம் உள்ளவரும் யஸீதானி ஃபிர் ரிஸ்க், அவருக்கு வாழ்நாள ரிஸ்கில தடையே இருக்காது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, அல் வஃபா வஸ்ஸிதுக், அல் வஃபா வஸ்ஸிதுக், வாக்குறுதியை நிறைவேற்றுபவரும் உண்மையில் நிலைத்திருப்பவரும் எப்பொழுதும் யஹீசானி பிர் ரிஸ்க், இந்த மாதிரி நற்குணங்கள் ரிஸ்கை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சுருக்கமா சொல்றேன்டா, எங்கேயாவது அமானித மோசடியோ, எங்கேயாவது யாருக்காவது வாக்குறுதியில மோசடி செஞ்சாலோ, அதிகமா வாயில பொய் வந்தாலோ அவர்கள் வாழ்நாளில் ரிசுக்குக்காக ரொம்ப கஷ்டப்படுவார்கள். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மையும் பாதுகாப்பானாக. இந்த விஷயத்தை விளங்கிக்கணும். ஏழாவது கடைசியான ஒரு விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நிகாஹ். பெருமக்களே, நிகாஹ் என்பது ரிசுக்கை அதிகப்படுத்தும் என்று சொன்னார்கள். நான் திருமணம் முடிக்க வேண்டும், எனக்கு செட்டில் ஆனாதான் திருமணம் என்று இங்கு யாரும் சொல்ல முடியாது. இஸ்லாத்தில் நிக்காஹ் முடித்தால் செட்டில் ஆகலாம். இல்தமிசு ரிஸ்க ஃபின் நிக்காஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிக்காஹிலே ரிஸ்கை நீங்கள் தேடுங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிற ஒரு பிரபலமான ஹதீஸ், தஸவ்வதுன் நிக்காஹ், தஸவ்வதுன் நிக்காஹ் அந்நிசாஅ, பெண்கள் நீங்கள் திருமணம் செய்வதற்கு முன்வாருங்கள். ஃபஇன்னஹுன்ன யஅதியன்னக பில் மால், அவர்கள் பொருளோடு வருகிறார்கள் என்று சொன்னார்கள். அப்படின்னா பொண்ணு பார்க்க போகும்போது நீங்க எவ்வளவு பொருள் கொண்டு வருவீங்கன்னு கேட்கக்கூடாது இந்த ஹதீஸுக்கு. இந்த ஹதீஸுடைய விளக்கம் என்னன்னா, பொண்ணு பார்க்க போனா ஆயிஷா அம்மா சொன்னாங்க சொத்தோட வருவா அப்படின்னு சொன்னாங்க. சொத்தோடுனா பில் மால் கிடையாது, யஅனி மஅஹா ரிஸ்குஹா. அல்லாஹ் அவளுக்கு என்று ரிசுக்காக எதை கொடுத்து இருப்பானோ அதையும் சேர்த்து உன்னிடம் வருவாள் என்று சொன்னார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரொம்ப அற்புதமான ஹதீஸ். அதாவது நமக்கு வரக்கூடிய ரிசுக்கு மட்டும் அல்லாம நாம் யாரோடு இருக்கிறோமோ அவர்களுடைய ரிசுக்கும் நமக்கு வரும். நமக்கு மூ- நம்ம ரெண்டு பேருக்கு மூலமாக பிறக்கக்கூடிய அந்த பிள்ளையுடைய ரிசுக்கும் அல்லாஹ் நமக்கு தான் தருவான். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் நிக்காஹில் வைத்திருக்கிறான். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, எந்த அளவுக்குன்னா ஹக்குல் முஸ்லிம் அலல்லாஹ், அல்லாஹ் தனக்குத்தானே கடமையாக்கி கொள்கிறான். தனக்கு தானே, அல்லாஹ் எதுக்கும் கடமையாக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு முஸ்லிம் விஷயத்திலே கடமையாகிறான் என்றால் அய்யர்சுக்குஹு இதா தலபல் அஃபாஃப், தான் பத்தினியாக வாழ வேண்டும் என்பதற்காக எவர் நிக்காஹ் செய்து கொள்வாளோ அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கு வழங்குவேன், தடையின்றி வழங்குவேன் என்பதை தனக்குத்தானே விதியாக்கிக் கொள்கிறான். ஏழு விஷயங்கள். குர்ஆனை நியமமாக ஓதி வருபவர்கள், இரண்டாவது கண்மணி ரசூலின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து ஓதுபவர்கள், மூன்றாவது மௌத்தை அதிகமாக நினைத்து கொண்டு வாழ்பவர்கள், நான்காவது அதிகாலை சுபுகுக்கு பின்னால் தூங்காமல் இருக்கும் நல்ல பழக்கத்தை உருவாக்கி இருப்பவர், ஐந்தாவது குடும்பத்தின் மீது விசாலமாக செலவு செய்பவர், ஆறாவது நற்குணத்தில் நிலைத்திருப்பவரும், ஏழாவது நிக்காஹ் செய்தவரும். எப்பொழுதும் அல்லாஹ் தடையின்றி இவர்களுக்கு ரிசுக்கை வாரி வழங்குகிறான். அந்த நல்ல பட்டியலில் நம்மை இன்னும் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு.